ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாகற்காய் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கடுகு, சீரகம், இஞ்சி பூண்டு, பாகற்காய். இப்போ நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆனியன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கிளறி கொடுங்க. தக்காளி வதங்கிறதுக்காக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கிளறி விடுங்க. மஞ்சள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள், சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப வாசனையாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணலை. ஸோ நல்லா கிளறி கொடுங்க. ஃபைனலாக பாகற்காய் சேர்த்துக்கலாம். கிளறி கொடுங்க. தண்ணி நான் இதில் சேர்க்கலை. ஆயிலே நல்லா இது வெந்துடும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வதக்கி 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 விடுங்க. கிளறி கொடுங்க. நல்லா அது வந்து வெந்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாகற்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ வீக்லி டூ டைம்ஸ் பாகற்காய் எடுத்துக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக பாகற்காய் சாப்பிடுங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒன் ஆர் டூ டைம்ஸ் கிளறி கிளறி கொடுத்தோன்னா அந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.